Hello friends, welcome to Rajeshwari mom's kitchen. என்னடா மீல் மேக்கர் ரைஸ் வச்சுருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? உங்களுக்கான வீடியோ சூப்பராக ரெடி பண்ணியிருக்கேங்க. சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. அது எப்படி செய்கிறதுன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முக்கால் கப் அளவுக்கு நான் மீல் மேக்கர், குட்டி குட்டி மீல் மேக்கர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு கிண்ணத்தில் நான் கொதிக்க வச்சு வச்சுருக்க சுடு தண்ணி ஒரு சொம்பு எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. இப்போது அதை வந்து அந்த கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். நம்ம சுட சுட நல்லா கொதிக்கிற தண்ணி நான் ஒரு சொம்பு அளவுக்கு எடுத்திருக்கேன்ப்பா. இப்போ இதில் வந்து நம்ம வச்சுருக்க மீல் மேக்கர் முக்கால் கப் அளவுக்கு அதை போட்டு நல்லா ஒரு பக்கம் ஊற வச்சு வச்சிடலாம். இது நல்லா வெந்து வந்துடும் இந்த சுடு தண்ணியிலேயே. இப்போது நம்ம ஒரு கடாயில் ஒரு நாலு குழிக்கரண்டி அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் நம்ம கடுகு போட்டுக்கலாம். இப்போது கடுகு போட்டதும் நம்ம சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ சோம்பு கடுகு எல்லாம் நல்லா வெடித்து வரட்டும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நல்லா இது பொரிஞ்சிருச்சுப்பா. இது பொரிஞ்சதும் நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கருவேப்பிலையை நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நாலு குட்டி குட்டியாக வெங்காயம் நறுக்கி வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை நல்லா சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வந்ததும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன்ப்பா. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததும் நம்ம மீல் மேக்கர் நல்லா வெந்திருக்கும். இதை நல்லா தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு நம்ம கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்கும் இது. இப்போ நம்ம நல்லா கடாயில் வதக்கி விட்டுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன்ப்பா. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தனியா பவுட்ரு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன்ப்பா. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போது இதெல்லாம் நல்லா சேர்த்து நம்ம கிளறி விடலாம் இருங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு கிளறிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த மீல் மேக்கரில் வந்து உப்பு ஆட் ஆகும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பை சேர்த்து நல்லா அந்த மீல் மேக்கரில் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா தொக்கு மாதிரி வந்தோன்ன நம்ம சுட வச்சு ஆற வச்சு எடுத்துருக்கேன். சுட சுட வடித்த சாதத்தை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன்ப்பா. இப்போது இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா உங்களுக்கு கலந்துட்டு காமிக்கிறேன். சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பசங்களுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். கறி சாப்பாடு டேஸ்ட்டில் இருக்கும்பா. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். லஞ்ச் பாக்ஸே காலியாகி வரும் உங்கள் பிள்ளைங்களுக்கு. சாப்பிடாத பிள்ளைங்க கூட கறி டேஸ்ட்டில் இருக்குன்னு சொல்லி இது கறின்னு நினச்சே சாப்பிடுவாங்க உங்கள் பிள்ளைங்களும். என் பசங்களுக்கு இது செஞ்சு கொடுத்தா டிஃபன் பாக்ஸ் காலியாகி சூப்பராக இருக்குது, நாளைக்கு இதே செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நீங்களும் இந்த ல லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸை நீங்கள் கண்டினியூஸாக வாட்ச் பண்ண முடியும். பாருங்கள், நமக்கு சூப்பரான மீல் மேக்கர் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. உங்கள்கிட்ட கொத்தமல்லி தழை இருந்தால் போட்டு இறக்கிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.